கதைகளின் உலகத்தை காண kathaigalinulagam சேனலுடன் இணைந்திருங்கள்.
சிறு துரும்பும் பல்குத்த உதவும் அப்படின்னு சொல்ற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு ஒரு ஸ்டோரி பார்க்க போறோம். நம்மளோட லைஃப்ல யாராவது ஒரு ஆளை இவங்க நமக்கு எதுக்குமே உதவ மாட்டாங்க, இவங்க நம்ம லைஃப்ல இருக்கிறதே வேஸ்ட்டு, இவங்க ரொம்ப முட்டாள் அப்படின்னு நினைச்சு நம்ம சில பேரை லிஸ்ட் பண்ணி வச்சிருப்போம். அப்படி உள்ளவங்களும் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு ரெண்டு பேரோட ஸ்டோரியை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாமா? பஞ்சத்துல பணக்காரன் ஆனவன் பரட்ட சுந்தரம். அவனுக்கு அப்புன்னு சொல்ற ஒரு அப்பாவி வேலைக்காரன் இருந்தான். அப்பு எதை செஞ்சாலும் மட்டி பயலே மட பயலே, ஏதாவது ஒரு காரியம் உருப்படியா செய்றியா, எந்த காரியம் செஞ்சாலும் உருப்பட மாட்டுக்கு அப்படின்னு குறை சொல்லிட்டே இருப்பான் இந்த பரட்டை. முதலாளி சிறு துரும்பும் பல்குத்த உதவும்னு சொல்ற மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் இந்த மட்டி மடையும் உங்களுக்கு உதவுவான் பாருங்க அப்படின்னு சொல்லுவான் அப்பு. அதையும் பாப்போண்டா அப்படின்னு சொல்லி இருந்தாரு பரட்டை. ஒரு நாள் மதுரையில இருந்து மாணிக்கம்னு சொல்லிட்டு ஒரு ரவுடி பரட்டையை தேடி வந்தான். வாசல்ல நின்றுட்டு இருந்த அப்புட்ட பரட்டை இருக்காரா அப்படின்னு கேட்டா மாணிக்கம். நீங்க யாரு அப்படின்னு கேட்டா அப்பு. நான் யாருன்னு உன்னிட்ட சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை, பரட்டை இருக்காரா இல்லையா, நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொன்னா போதும் அப்படின்னு சொன்னாரு மாணிக்கம். மாணிக்கம் வந்த வேகமும் அவனோட ஆவேசமான பேச்சையும் கேட்டு அப்புவுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. இதனால நம்ம முதலாளிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ அப்படின்னு யோசிச்சான். முதலாளியா எஸ்பியோட முக்கியமான விஷயமா பேசிட்டு இருக்காரு, 5 நிமிஷம் இப்படி உட்காருங்க, பேசி முடிச்சுட்டு நீங்க வந்திருக்கிற விஷயத்த போய் முதலாளிகிட்ட சொல்றேன். சொன்ன உடனேயே அவர் வந்து உங்களை பார்க்க போறாரு, இப்ப கொஞ்சம் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பங்களாக்குள்ள போனான். இப்படி சொல்லிட்டு போன அப்பு ஒரு இடத்துல ஒளிஞ்சு நின்று மாணிக்கத்தை பார்த்துட்டு இருந்தான். கிட்ட முக்கியமா பேசுற அளவுக்கு பரட்டை பெரிய ஆளா இருப்பாரு போலயே, இவரை போய் நம்ம அடிச்சு நம்ம ஏதாவது வம்பு தும்புல மாட்டிக்கிட்டா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சா மாணிக்கம். யோசிச்ச மாணிக்கம் அங்கிருந்து சொல்லாம கொள்ளாம வெளியேறினான். 5 நிமிஷம் ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருந்த அப்பு வாசலை எட்டி பார்த்தான். வந்த ஆளு அப்பதான் அந்த இடத்த விட்டு போனாரு. கொஞ்ச நேரத்திலேயே பரட்டையோட போன் அடிச்சுச்சு. வேகமா அப்பு போய் எடுத்தான். உடனே அந்த பக்கத்துல இருந்து, ஹலோ, யாரு வேலைக்காரன் அப்புவா? உங்க முதலாளிய நாங்க அனுப்புன மாணிக்கம் அடிச்சு நொறுக்கிருப்பானே, அடிச்சு நொறுக்குனதுல உங்க முதலாளி எப்படி இருக்காரு, என்ன ஆனாரு அப்படின்னு அந்த சைடு இருந்து கேட்டாங்க.
அடிச்சுலாம் ஒண்ணும் நொறுக்கலைங்க, வந்த ஆள் தான் ஓடி போயிட்டான். டே அப்பு, நீ என்னடா சொல்ற? உங்க முதலாளிக்கு ஒன்னும் ஆகல, இதோ என் முன்னாடிதான் உட்கார்ந்துட்டு இருக்காரு, அவர்கிட்டயே கொடுக்குறேன் பேசுங்க அப்படின்னு சொல்லி ரிசீவரை பரட்டையிட்ட கொடுத்தான் அப்பு. ஹலோ ஹலோ அப்படின்னு சொன்ன உடனே எதிர்முனையில இருந்து எந்த ஒரு பதிலும் வரல. இதை பார்த்த பரட்டை, போன்ல யார்டா பேசுனது, ஏன் நான் பேசினோன்னு கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டான். அது வேற ஒண்ணும் இல்ல முதலாளி, உங்களை அடிக்க ஆள் அனுப்புனாங்க. யாருடா? யாருன்னு தெரியலையே. அந்த ஆள் எங்கடா? அந்த ஆளை நான் தான் அனுப்பிட்டேன். எப்படிடா? வந்த ஆள்கிட்ட நீங்க எஸ்பிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னேன். அந்த ஆளு நீங்க பெரிய தலைக்கட்டா இருக்கும் போல நினைச்சு இங்க இருந்து ஓடி போயிட்டாரு. போனும் வந்துச்சு, உங்களை கேட்டாங்க. யாருடா பேசினா, ஏதாவது கெஸ் பண்ணியா? என்னோட கெஸ் படி உங்க பார்ட்னரா இருந்து பிரிஞ்சவங்க தான் நினைக்கிறேன். என்ன பேசினாங்க? நாங்க அனுப்பிச்ச ஆளு உங்க முதலாளிய போட்டு தள்ளிப்பானே அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நீ என்ன சொன்ன? அப்படிலாம் இல்ல, இதோ அவர் உட்கார்ந்தா இருக்காரு, இந்தா கொடுக்குறேன் அப்படின்னு உங்ககிட்ட கொடுத்தேன். அவனுக்கு பயந்துட்டு கட் பண்ணிட்டானுங்க அப்படின்னு சொன்னா அப்பு. நல்ல வேலைடா அப்பு, நீ பொய்ய சொல்லி அந்த ஆளை இங்கிருந்து அனுப்பிவிட்ட, இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்? அந்த ரவுடி பையனை அடிச்சு நான் இந்நேரம் ஹாஸ்பிட்டல்ல கிடந்திருப்பேன். ஒரு நாள் நீ சொன்னல, சிறு துரும்பும் பல்கு உதவும் முதலாளி பாருங்கன்னு, அத நீ நிரூபிச்சு காட்டிட்டடா. இந்த மட்டி மடையன் உங்களுக்கு உதவுவான், இவன் மடையன் கிடையாது, சமயோதிய புத்தி கொண்டவன்னு நிரூபிச்சு காட்டிட்டடா, நிரூபிச்சு காட்டிட்ட. இனிமே நான் உன்னைய மட்டி மடையன் மடப்பையனு இப்படி எதுவும் சொல்ல மாட்டேன். என்னோட வேலைக்காரன் அன்பான அப்புன்னு நான் உன்னைய இனிமே அப்புன்னு மட்டும்தான்டா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி தழுவுனா. இதே மாதிரிதான் நமக்கு உதவவே மாட்டாங்க, இவங்களுக்கு அறிவே கிடையாதுன்னு நம்ம சிலர் நினைச்சிட்டு இருப்போம். அவங்க சில நேரங்கள்ல அவங்களோட புத்தியை யூஸ் பண்ணி நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க. எப்படி இந்த பரட்டையோட உயிரை அந்த அப்பு காப்பாத்தினானோ அதே மாதிரி. ஒரு குளத்துல ரெண்டு தவளைகள் வாழ்ந்து வந்தாங்க. ரெண்டு தவளைகளும் நல்ல நட்போட வாழ்ந்து வந்தாங்க. இவங்க தான் அந்த குளத்துல ஒற்றுமைக்கு சிறந்த எடுத்துக்காட்டா இருந்தாங்க. ஒருத்தர் பேச்ச ஒருத்தவங்க கேட்பாங்க, ஒருத்தரோட ஆலோசனையை ஒருத்தவங்க மதிப்பாங்க. இப்படி போயிட்டு இருந்துச்சு அவங்க நட்பு. கோடை காலம் வந்துச்சு. ரொம்ப வெயில அதிகமா இருந்தனால அந்த குளத்துல தண்ணி வத்தி போக ஆரம்பிச்சுது. தண்ணி வத்தி போகிறத பார்த்த தவளையில ஒண்ணு தன்னோட நண்பன்கிட்ட சொல்லுச்சு, நண்பா, இங்க குளத்துல உள்ள தண்ணி வத்தி போக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இங்க இருந்தோம்னா நமக்கு வந்து உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ணியை தேடினோம்னா கண்டிப்பா நம்ம முயற்சினால ஏதாவது ஒரு பெரிய குளத்தை வந்து நம்ம கண்டுபிடிப்போம், நம்ம உயிரோடையும் தப்பிச்சுக்கலாம். நம்ம இங்கேயே இருக்கிறத காட்டிலும் நம்ம ஏதாவது முயற்சி செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு ஒரு தவளை சொல்லுச்சு.
இதை கேட்ட இன்னொரு தவளை தன்னோட நண்பனோட ஆலோசனைக்கு சரின்னு சொல்லுச்சு. சரி, நம்ம ரெண்டு பேரும் எங்க போனாலும் எல்லா பிரச்சனைகளையும் நம்மளால எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு ரெண்டு பேரும் முடிவு பண்ணாங்க. அடுத்த நாள் ரெண்டு பேரும் அவங்களுக்கு தேவையான கொஞ்சம் சாப்பாடை எடுத்துட்டு நடக்க ஆரம்பிச்சாங்க. அந்த காடு ரொம்ப பெரிய காடு. தேடி ரொம்ப இளைச்சு போய் ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு. ஆஃப்டர்நூன் ஒரு பெரிய கிணத்தை பார்த்தாங்க. கிணத்தை பார்த்தோன்னா ஒரு தவளைக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படியோ கஷ்டப்பட்டாலும் மத்தியானம் வர ஆனாலும் நமக்கு ஒரு பெரிய கிணறு கிடைச்சிருச்சு. இந்த கிணத்துக்குள்ள நம்ம போய் வாழ்ந்தோம்னா கண்டிப்பா நம்ம உயிரோட இருப்போம், நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லுச்சு. இதை கேட்ட இன்னொரு தவளை சொல்லுச்சு, நண்பா நல்லா யோசி, இந்த கிணறு ரொம்ப பெருசா இருக்குது. நம்ம கோடை காலத்துல எப்போது இருக்கிறத விட இந்த சீசன்ல அதிகமா வெயில் இருக்கு. ஒருவேளை இந்த கிணத்துக்குள்ள நம்ம ரெண்டு பேரும் குதிச்சு தண்ணி வத்தி போச்சுன்னா இதுல இருந்து வெளியே நம்மளால கண்டிப்பா வர முடியாது. நம்ம அப்படியே செத்து மடிஞ்சிட வேண்டியதான். இதே இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணி வேற எங்கேயாவது நமக்கு பெரிய குளம் கிடைச்சிச்சுன்னா நம்ம உயிரும் தப்பிச்சுக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போமா அப்படின்னு கேட்டுச்சு. இதை கேட்ட இன்னொரு தவளைக்கு, ஆமா கரெக்டு தான், இதுக்குள்ள போயிட்டு நமக்கு ஒரு வேளை தண்ணி வத்தி போச்சுன்னா நம்மளால வெளியே வர முடியாது, நீ சொல்ற மாதிரி நம்ம உள்ளயே செத்து போயிடுவோம். அதுக்கு இன்னும் ஒரு 2 மணி நேரமோ இல்ல ஒரு நாளே ஆகட்டுமே, நம்ம தேடினோம்னா ஒருவேளை நமக்கு பெருசா கிடைச்சிச்சுன்னா, பெரிய குளமா கிடைச்சிச்சுன்னா நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம், தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிச்சு. ரெண்டு பேரும் மறுபடியும் தேட ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு ஃபுல்லா தேடிட்டே இருந்தாங்க அவங்க. ஆனாலும் சோர்ந்து போகல. ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க நம்பிக்கை சொல்லி தேட ஆரம்பிச்சாங்க. இந்த காட்டுல ரொம்ப தூரத்துக்கு அப்புறம் பெரிய குளம், அதுல வந்து தண்ணி வத்தவே செய்யாது. அவ்வளோ பெரிய குளத்தை வந்து அவங்க பார்த்தாங்க. பார்த்து ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டாங்க. நல்ல வேளை நம்ம அந்த கிணத்துக்குள்ள போகாம கொஞ்சம் ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய குளத்துல போய் வாழ ஆரம்பிச்சாங்க. நாட்கள் ஓட ஆரம்பிச்சிச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா ஒரு மான் வந்து அந்த குளத்துக்கு தண்ணி குடிக்க வந்துச்சு. என்ன நண்பா ரொம்ப இளைச்சு போய் வந்திருக்க அப்படின்னு இந்த தவளையில ஒண்ணு மானை பார்த்து கேட்டுச்சு. ஆமா, இந்த காட்டுல சுத்து வட்டாரத்துல எங்கேயுமே தண்ணி கிடையாது, எல்லா கிணறு குளம் எல்லாமே வத்தி போச்சு. ஏன் நம்ம காட்டோட மையத்துல இருக்க பெரிய கிணறு கூட வத்தி போயிடுச்சு அப்படின்னு அந்த மான் சொல்லிச்சு. சொல்லிட்டு அந்த இடத்துல தண்ணி குடிச்சிட்டு கடந்து போச்சு. இதை பார்த்த ரெண்டு தவளைகளும் சொல்லிச்சு, நல்ல வேளை அன்னைக்கு நம்ம யோசித்து முடிவெடுத்தோம், அந்த கிணத்துக்குள்ள நம்மள குதிக்கல, இல்லைன்னா இந்நேரம் நம்ம உயிர் அந்த இடத்துல போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நம்ம அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது. நல்லா யோசிச்சு ஆலோசனை செஞ்சு பொறுமையா காத்திருந்தா நமக்கு பெருசா ஏதாவது ஒண்ணு வந்து கடவுள் வச்சிருப்பாரு. இந்த தவளைகளுக்கு எப்படி அந்த பெரிய குளம் கிடைச்சு அது உயிர் தப்பிச்சு வாழ்ந்துச்சோ அது மாதிரி.
இன்னைக்கு தனக்கு அழகுன்னு நினைச்ச ஒண்ணு ஆபத்தா முடிஞ்சதையும், தனக்கு அசிங்கம் அப்படின்னு நினைச்ச ஒண்ணு தான் தன்னோட உயிரையே காப்பாற்ற கடவுள் கொடுத்துருக்காரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தவங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், வாங்க பார்க்கலாம். ஒரு நாள் காட்டுல ஒரு மான் தண்ணிக்காக அலைஞ்சி திரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அது ஒரு கோடை காலம். தண்ணி எங்கேயுமே கிடைக்காம அங்கிட்டு இங்கிட்டும் திரிஞ்சிட்டு இருந்துச்சு அந்த மான். அது கடைசியா ஒரு குளத்தை பார்த்துச்சு. அந்த குளத்துக்கு நேரம் நடந்து போய் தண்ணி குடிக்க ஆரம்பிச்சுது. தண்ணி குடிச்சிட்டு இருந்த மான் அந்த தண்ணியில தன்னோட உருவத்தை பார்த்து அது அப்படியே கொஞ்ச நேரம் வியந்து நின்றுச்சு. தண்ணியில தன்னோட உருவத்தை பார்த்த மான் அப்படியே அதோட கண்ணு அதோட இரண்டு கொம்புகளுக்கு நடுவுல போச்சு. தன்னோட கொம்புகளை பார்த்த அந்த மான் நினைச்சிச்சு, இந்த கொம்புகளை கடவுள் எனக்கு கொடுத்துருக்கிறது எவ்வளோ அழகா இருக்கு, இந்த கொம்புகள் தான் எனக்கு அழகை சேர்க்குது, இந்த கொம்புகள் மற்ற மிருகங்கள்ட்ட இருந்து என்னை வேறுபடுத்தி காட்டுது, இது மாதிரி கொம்புகள் எந்த மிருகங்களுக்கும் இல்லை, எல்லா மிருகங்களும் என்னைய பார்த்து இவனுக்கு எவ்வளோ அழகான கொம்புகள், இது போல கடவுள் கொடுக்கலையே, அவனுக்கு இந்த கொம்புகள் தான் அழகு சேர்க்கும் அப்படின்னு நினைப்பாங்கன்னு தன்னைத்தானே நினைச்சு அது கர்வம் கொண்டுச்சு. கர்வத்தோட தன்னை பார்த்துக்கிட்டு இருக்க அந்த நிமிஷத்துல அப்படியே அதோட கண்கள் அதோட காலை நோக்கி போச்சு. கால்களை பார்த்த அந்த மானுக்கு தன்னோட உருவத்துல ரொம்ப அசிங்கமான உறுப்பு இந்த கால் தான் அப்படின்னு நினைச்சுது. கடவுள் எதுக்கு எனக்கு இந்த காலை கொடுத்தாரு, இது எவ்வளவு அசிங்கமா இருக்குது, என்னோட கொம்புகளுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இந்த கால் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தனக்கு இருந்த அந்த கால்கள் பிடிக்காம இது எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்ற மாதிரி தன்னையே இழிவாகவும் கேவலமாகவும் தன்னை காட்டுறது இந்த கால் தான் அப்படின்னு நினைச்சு அது அந்த இடத்துல சோகமா திங்க் பண்ணிட்டு இருந்துச்சு. இப்படி தன்னை பத்தி யோசிச்சுட்டு இருந்த அந்த நேரத்துல ஒரு புலி ஒண்ணு அதை வேட்டையாட பதுங்கி பதுங்கி வந்துட்டு இருந்துச்சு. இந்த மான் சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் மறந்து தன்னோட உருவத்தை உத்து பார்த்துட்டு இருந்துச்சு. கொஞ்சம் சுதாரிச்ச மான் தனக்கு பின்னாடி புலி வர்றதை உணர்ந்துச்சு. வேகமா அந்த மான் ஓட ஆரம்பிச்சிச்சு. பயங்கர ஸ்பீடா ஓடிட்டு இருந்துச்சு. புலி எட்டாத தூரத்துல இருந்துச்சு மானுக்கு. ஐயோ, நம்ம தப்பு பண்ணிட்டோமே, நம்ம நினைச்சது இந்த கால் தான் நமக்கு அசிங்கம்னு நினைச்சோம், ஆனா இந்த கால் தான் என்னோட உயிரையே காப்பாத்துது, எவ்வளோ ஃபாஸ்டா ஓடுறோம் நம்ம, இந்த கால் மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நம்ம உயிரே போயிருக்கும், இந்த புலியை விட ஃபாஸ்டா நான் ஓடிட்டு இருக்கேன், அப்ப எனக்கு அழகு இந்த கால் தானா, நான் தப்பா இந்த கால் எனக்கு அசிங்கம் கேவலம் அப்படின்னு வீணா கவலைப்பட்டிருக்கேனே அப்படின்னு யோசிச்சு மான் ஓட ஆரம்பிச்சுது. ஓடிக்கிட்டு இருந்த கொஞ்ச நேரத்திலேயே மரக்கிளைகள்ல அதோட கொம்பு மாட்டுச்சு.
ஐயோ, என்னோட அழகுன்னு நினைச்ச கொம்பு எனக்கு ஆபத்தா முடிய போதே. இந்த கொம்பை நினைச்சு நான் எவ்வளோ கர்வம் கொண்டேன். ஆனா இந்த கொம்புனால என் உசுரே போயிரும் போலயே. எவ்வளோ தூரத்துல இருந்த புலி பக்கமா வந்துட்டு இருக்கு, என்னாலையும் இந்த கொம்புகளை எடுக்க முடியலையே அப்படின்னு நினைச்சு கொம்புகளை எடுக்க அந்த கிளைகள்ல இருந்து தட்ட எவ்வளவோ முயற்சி பண்ணுச்சு மான். ஆனா அதோட அதிர்ஷ்டம் அதுக்கு அன்னைக்கு கை கொடுக்கல. உடனே அந்த இடத்துல புலி வந்து அந்த மானை வேட்டையாடுச்சு. ஆமாங்க, இந்த கதையில இருந்து நம்ம பார்க்கும்போது மான் நினைச்சிச்சு, இந்த கொம்பு தான் எனக்கு அழகு, இந்த காட்டுலயே இந்த கொம்பு தான் எனக்கு அழகு சேர்க்குதுன்னு நினைச்சிச்சு. ஆனா அந்த கொம்பு அதோட உயிர் போறதுக்கு காரணமா இருந்துச்சு. அந்த காலை நினைச்சு கேவலமா இழிவா நினைச்சிச்சு. ஆனா அந்த கால் அதுக்கு உயிரை காப்பாத்துறதுக்காக வேகமா ஓடுறதுக்கு உதவி செஞ்சுச்சு. இதே மாதிரிதான் சில நேரங்கள்ல நம்ம கருப்பு, நம்ம வெள்ளையா இருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும், நம்ம குட்டை, நம்ம நெட்டையா இருந்தா எவ்வளோவா நல்லா இருந்திருக்கும் இப்படின்னு சில கவலைகள் நமக்குள்ள வரும். எப்போதுமே நாம அழகுதான், நம்மளை நம்ம நேசிப்போம். கிளியே கிளியே கிளியக்கா, காத்துல போனதே ரகசியக்கா. இதுதான் நம்ம கதையோட டைட்டில். நம்ம இந்த கதைக்குள்ள போலாமா? வெள்ளந்தித்தனமா நம்ம சொல்ற சில வார்த்தைகள் நமக்கே ஆபத்தா முடியும்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு ஒரு ஸ்டோரி பார்க்க போறோம். காட்டுல ரெண்டு கிளி நண்பர்கள் ஒரு மரத்துல வாழ்ந்து வந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களா இருந்தாங்க. ஒரு கிளி பேரு ராஜா கிளி, இன்னொரு கிளி பேரு தேச்சா கிளி. ராஜா கிளி ஒரு நாள் பழம் பறிக்கிறதுக்காக காட்டுக்குள்ள பறந்து போச்சு. அப்படி பழம் பறிச்சுட்டு இருக்கிற சமயத்துல வேடர்கள் அந்த கிளியை பிடிச்சிட்டாங்க. அந்த ராஜா கிளி அந்த வேடர்கள்ட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சு தன்னோட இடத்துக்கு வந்துச்சு. ஆனா அதோட ரெக்கையில பலமான அடிபட்டு இருந்துச்சு. அதனால திரும்ப பறக்கவே முடியாது, பறக்கிறதுக்கு கொஞ்சம் வெகு நாட்களே ஆகும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அதுக்கு பலமான அடி இருந்துச்சு. இதை பார்த்த தேச்சா கிளி, நீங்க பறந்துலாம் போவேணாம், நீங்க வீட்லயே ரெஸ்ட் எடுங்க, உங்களுக்கு குணமாகிற வரைக்கும் நான் போய் உங்களுக்கும் எனக்கும் தேவையான ஃப்ரூட்ஸை வந்து இந்த காட்டுக்குள்ள போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு தேச்சா கிளி சொல்லுச்சு. உடனே ராஜா கிளியும் சரின்னு சொல்லுச்சு. தேஜா கிளி எப்போதுமே ஒரு ரகசியமான பழந்தோட்டத்தை பார்த்து வச்சிருந்துச்சு. அந்த பழந்தோட்டம் யாருக்குமே தெரியாது. அங்க இருந்து அந்த பழத்தை எடுத்துட்டு வரும். ரெண்டு நண்பர்களும் சாப்பிட்டாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் இப்படி அந்த ரகசிய பழத்தோட்டத்துல இருந்து பழத்தை எடுத்துட்டு வரும்போது ஒரு குயில் அதை பார்த்துச்சு. கிளியக்கா கிளியக்கா அப்படின்னு கூப்பிட்டுச்சு. சொல்லு குயிலே அப்படின்னு இதுவும் போய் உட்கார்ந்துச்சு. என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது குயில் சொல்லிச்சு, எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு எந்த ஒரு ஃப்ரூட்ஸுமே கிடைக்கல, நீ பழம் கொத்திட்டு போயிருக்க, இதை பார்க்க எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, எனக்கு ஒரே ஒரு பழம் தர்றியா அப்படின்னு கேட்டுச்சு. உடனே கிளியும் ஒரு பழத்தை கொடுத்து அங்க கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்துச்சு.
பழத்தை சாப்பிட்ட குயில் உடனே சொல்லுச்சு, இது ரொம்ப ருசியா இருக்குதே, இது எங்கேருந்து பறிச்சுட்டு போற, நீ எனக்கு இடத்த சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. உடனே கிளி, சரி இந்த ஒரு குயில்கிட்ட சொல்றதுனால என்ன ஆகிட போகுது, டெய்லியும் தானே நம்ம அந்த ரகசிய பழத்தோட்டத்துல இருந்து பழத்தை எடுத்துட்டு வரோம், இது ஒண்ணு போறதுனால நமக்கு ஒண்ணும் ஆகாதுன்னு சொல்லி அந்த ரகசியமான பழந்தோட்டம் எங்க இருக்குதுன்னு சொல்றத குயில்கிட்ட சொல்லிட்டு பறந்து தன்னோட நண்பனை பார்க்க போச்சு. குயில் உடனே அந்த பழத்தோட்டத்துக்கு பறந்து போக ஆரம்பிச்சிச்சு. பறந்து போயிட்டு இருக்கிற வழியில ஒரு அணிலை பார்த்துச்சு. உடனே அணிலு குயிலே குயிலேன்னு கத்துச்சு. சொல்லு அணிலே என்ன அப்படின்னு கேட்கும்போது, ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து, நீ எங்க போயிட்டு இருக்க, அதான் அவசர அவசரமா போயிட்டு இருக்கியே அப்படின்னு அணில் கேட்டுச்சு. உடனே குயில் சொல்லிச்சு, நான் வந்து கிளியை பார்த்தேன், அது எனக்கு ஒரு பழம் கொடுத்துச்சு, அது ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு, எங்க பறிச்சிங்கன்னு கேட்கும்போது இங்க பக்கத்துல இருக்கிற ஒரு பழத்தோட்டத்தை எனக்கு சொல்லிச்சு, அங்கதான் இப்ப நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு குயில் சொல்லிச்சு. இதை கேட்ட அணில், நம்ம ஏரியால பழத்தோட்டம் இருக்குதா, நானே கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு கேட்கும்போது, ஆமா எனக்கும் இதுவரை தெரியாது, கிளி சொன்ன உடனே இப்ப நான் வந்து அந்த பழந்தோட்டத்தை நோக்கி தான் பறந்து போயிட்டு இருக்கேன் அப்படின்னு குயில் சொல்லிச்சு. உடனே அணில் சொல்லிச்சு, சரி சரி நீ போ, நான் என்னோட நண்பர்களை எல்லாம் கூட்டிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி குயிலை அனுப்பி விட்டுச்சு. குயிலும் அந்த பழத்தோட்டத்துக்கு போய் சாப்பிட்டுட்டு அந்த இடத்த விட்டு போச்சு. கொஞ்ச நேரத்திலேயே அணில் அதோட நண்பர்கள் எல்லாத்தையும் திரட்டிக்கிட்டு அந்த பழத்தோட்டத்துக்குள்ள போச்சு. இப்படி போன அணில் கூட்டமா சேர்ந்து அந்த பழத்தோட்டத்திலேயே தங்க ஆரம்பிச்சாங்க. பழத்தை எல்லாம் கொத்தி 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 பாதி கரும்பி கரும்பி வேஸ்ட் ஆக்க ஆரம்பிச்சாங்க. இதை பார்த்த தோட்டக்காரனும் அணிலோட தொந்தரவு ரொம்ப அதிகமாயிருச்சேன்னு நினைச்சிட்டே இருந்தாரு. குயிலும் அணில்கிட்ட, ஏன் இவ்வளோ வேஸ்ட் ஆக்குறீங்க, நமக்கு இந்த பழந்தோட்டம் இருந்தா நம்ம டெய்லியும் வந்து சாப்பிட்டுக்கலாம்ல அப்படின்னு சொன்னப்ப அணில் வந்து கேட்கவே இல்லை. அணில் கூட்டமா தனக்கு தேவையான பழத்தை கடிச்சு கடிச்சு போடுறது இப்படியே இருந்துச்சு. இதை பார்த்த தோட்டக்காரன், சரி இது சரி வராது, இந்த அணில்கள் எல்லாமே நம்மளோட தோட்டத்தை நாசமாக்கிட்டு இருக்குங்க, நமக்கு அறுவடை நல்லா வரணும்னா இந்த அணில்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு வலை போட்டு அந்த தோட்டத்தை ஃபுல்லா மூடினாங்க. அணில் அங்கிருந்து போயிடுச்சு, குயிலும் அந்த இடத்துல இருந்து போயிடுச்சு. இதுக்கு அப்புறமா ஒரு 2 நாளுக்கு அப்புறம் கிளி மறுபடியும் இரை தேடி அந்த தோட்டத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிச்சு. அந்த தோட்டத்துல ஃபுல்லா வலை போட்டு மூடி இருக்கவும், ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே, பழம் எதுவுமே பறிக்க முடியாது போலயே அப்படின்னு நினைச்சு பறந்து சோகத்தோட வந்துட்டு இருந்துச்சு. சோகத்தோட வந்த கிளிய குயில் பார்த்துச்சு. கிளியக்கா கிளியக்கான்னு கூப்பிட்டுச்சு. என்ன சொல்லு குயிலே அப்படின்னு சொல்லவும், நானும் தோட்டத்துக்கு போனேன் அப்படின்னு குயில் சொல்லுச்சு. உடனே கிளி சொல்லுச்சு, நான் சொன்ன தோட்டம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு, இப்பதான் வலை போட்டு மனிதர்கள் மூடிட்டாங்க, என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லுச்சு. இல்லை கிளியக்கா, நீங்க சொன்ன அந்த தோட்டத்தை நான் தான் அந்த அணில் கூட்டத்திட்ட சொல்லி தப்பு பண்ணிட்டேன். நான் என்னோட நண்பன் சொல்லி அந்த அணில்கிட்ட சொன்னனால அது கூட்டமாக வந்து அந்த தோட்டத்தில் இறங்கிருச்சு. இதை பார்த்த தோட்டக்காரரு எல்லா பழங்களையும் அணில்கள் நாசமாக்குதுன்னா வலைகளை போட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிச்சு. சொல்லி மன்னிப்பு கேட்டுச்சு. அப்பதான் இந்த கிளிக்கு தெரிஞ்சிச்சு, ஐயோ நம்மளுடைய ரகசியத்தை நம்ம ரகசியமாவே வச்சிருந்தோம்னா இந்த தோட்டம் நமக்கு போயிருக்காது. இப்ப நம்ம கஷ்டப்பட்டு இரை தேடி எனக்கும் என்னோட நண்பனுக்கும் கொண்டுட்டு போற நிலையாயிருச்சுன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு, இனிமே நம்ம யோசிச்சு எந்த பயனும் இல்லைன்னு நினைச்ச கிளி இரை தேடி அந்த காட்டுக்குள்ள பறந்து டெய்லியும் எங்கெங்கேயோ பறந்து போய் தேடி திரிஞ்சு அதுக்கும் அதோட நண்பனுக்கும் ஃப்ரூட்ஸ் எடுத்துட்டு போக ஆரம்பிச்சிச்சு. அப்பதான் அது தன்னோட தவறை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, எந்த விஷயத்த ஒருத்தவங்கள்ட்ட சொல்லணும், எந்த விஷயத்த ஒருத்தவங்கள்ட்ட சொல்லக்கூடாதுன்னு இருக்கு. நமக்கு ரொம்ப சீக்ரெட்டான ஒன்று இவங்கள்ட்ட சொன்னாலும் பாதுகாப்பாக தான் இருக்கும்னு நம்ம சொல்லி ஷேர் பண்ணால் அது கண்டிப்பாக அடுத்தடுத்த அடுத்தடுத்த நபருக்கு போயிட்டே தான் இருக்கும். அதனால நீங்கள் என்ன ஷேர் பண்ண வேண்டியதாக இருந்தாலும் யோசித்து முடிவெடுத்து மற்றவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.